கல்வி கருத்தரங்கத்தினுடைய முதல் அமர்விலே கல்வியியல் கல்லூரியினுடைய பேராசிரியராகவும் தமிழ்நாடு எஸ்சிஆர்டி போல திருவனந்தபுரத்தில் இருக்கிற எஸ்சிஆர்டி மற்றும் மைசூரில் இருக்கக்கூடிய central institute, central language institute, மத்திய மொழிகள் நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளுக்கு ரிசோர்ஸ் பர்சனாக, கருத்தாளராக தன்னுடைய பணிகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடியவரும், தமிழக கல்வி ஆராய்ச்சி வளர்ச்சி நிறுவனத்தினுடைய ஆற்றுனரும், கற்க கற்பிக்க என்கின்ற மும்மொழி காலாண்டிதழினுடைய பதிப்பாளரும் ஆசிரியருமாகவும், பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் தலைவராகவும் இருக்கக்கூடிய எண்பத்தி மூன்று வயது நிறைவு செய்த இளைஞர் முனைவர் பி இரத்தினசபாபதி அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னால் கருத்துரையாற்ற இருக்கின்றார். அவர் எண்பத்தி மூணு வயசு தான் ஆகுது அவருக்கு. ஏனென்றால் சங்கரையா நூற்றி ரெண்டு வயது, ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் நூற்றை கடந்து இருக்கிறார். எனவே இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அவருக்கு இருக்கு. ஆனால் வெறும் எண்பத்தி மூணு வயது மட்டுமே ஆகி இருக்கக்கூடிய தமிழகம் முழுக்க மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கும் கல்வியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளிகளை வலுப்பெறு செய்வதற்கும் அனைவருக்கும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும், இந்த கல்வியின் பயனாக ஒரு பயனாக ஒரு ஜாதியற்ற ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று பல்வேறு தளங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் இரத்தினசபாபதி அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னால் கப்பலோட்டிய தமிழர் வ உ சி அமர்வில் சமத்துவ சமூகம் படைத்திட வாரீர் என்ற தலைப்பிலே பேச இருக்கின்றார். இதற்கு முன்பாக உங்களுக்கு கட்டுரை போட்டியில பங்கேற்றவர்களுக்கு பரிசுகள் கொடுத்தாங்க. பரிசுகள் கொடுக்கின்ற போது சில பேர் தாமதமா வந்திருக்கலாம், வாங்காம இருந்திருக்கலாம். அப்படி யாராவது வாங்காம இருந்திருந்தா பொறுப்பாளர்கள் கிட்ட நீங்க வந்து உங்க பெயர்கள் தாமதமா வந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த பெயரை சொன்னீங்கன்னா ஒவ்வொரு அமர்வு முடிந்த பிறகும் அடுத்த அமர்வு தொடங்குவதற்கு முன்பாக அந்த பரிசுகளை கொடுப்பார்கள். அதே போல சான்றிதழ்கள்ல யாருக்காவது வந்து பேர் மாற்றி வந்திருந்ததுன்னு சொன்னா நீங்க பொறுப்பாளர்கள் கிட்ட சொல்லி அந்த பேர் உங்களுக்குரிய சான்றிதழை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் விடுபட்டு போயிருந்தாலும் பங்கேற்ற அத்துணை பேருக்கும் முறைப்படியான சான்றிதழ் யார் யாரெல்லாம் இங்க வாங்கலையோ அவங்க அத்துணை பேருக்கும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் மூலமாக அல்லது பொதுமக்களாக இளைஞர்களாக பங்கேற்றவர்களுக்கு அவரவர்கள் ஊர்ல அவங்கவுங்க வீட்டில் கொண்டு வந்து பொறுப்பாளர்கள் வந்து அந்த சான்றிதழ்களை வழங்குவார்கள். உங்க கையில வந்து ஒரு நாலு பக்கத்துக்கு இந்த அழைப்பிதழ் வந்து கொடுத்திருப்பாங்க.
தயவு கூர்ந்து நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, எங்க ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, பத்தாம் கிளாஸ் பசங்க படிக்கலைன்னா கஷ்டப்படுறோம், ஏண்டா மனப்பாடம் பண்ண மாட்டேன்றேன்னு சொல்றோம், ஏண்டா வீட்டு வேலை செய்ய மாட்டேன்றேன்னு சொல்றோம். நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த நான்கு பக்கத்துல என்ன எழுதியிருக்குன்றத நீங்க திரும்ப திரும்ப கொஞ்சம் வாசிக்கணும்னு கேட்கிறேன். சும்மா அப்படி புரட்டி பார்க்கறதல்ல, வாசிக்கணும்ன்றதுக்காக கேட்கிறேன். இங்க கொடுக்கப்பட்ட பரிசு ஆகட்டும், இல்ல இந்த அழைப்பிதழ் ஆகட்டும், இந்த சான்றிதழ் ஆகட்டும், எல்லாமே உழைக்கிற மக்களுடைய அவங்க சம்பள பணத்துல, அவங்க பென்ஷன் பணத்துல அவங்க வந்து ஒரு ஒரு நிதியை ஒதுக்கி அதுல இருந்து கொடுக்கப்பட்டது தான். இதுல எல்லாமே எல்லாருடைய உழைப்பு இதுல அடங்கியிருக்கு, அவங்கவுங்க வருமானம் இதுல அடங்கியிருக்கு. எனவே என்ன கருத்து இதுல பதியப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கருத்தரங்கம் மாநாடு அப்படின்னு சொல்லும் பொழுது பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து கூப்பிடுவாங்க. ஒரு அமைப்பு ஒரு மாநாடு நடத்துதுன்னா மாநாட்டுக்கு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து கூப்பிடுவாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் நீங்களாக உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்க வந்திருக்கிறீங்க. பல்வேறு ஊர்ல இருந்து பல்வேறு பள்ளிகள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருமே இந்த கருத்தரங்கத்தினுடைய டெலிகேட்ஸா, பிரதிநிதியாக நாங்கள் கருதுகின்றோம். பிரதிநிதி என்று வந்துவிட்டால் கருத்தரங்கத்திலே என்ன பேசப்பட்டது என்ற கருத்தை உள்வாங்குவதும், உள்வாங்கிய பிறகு நாம் நம்முடைய வீட்டிற்கு, நம்முடைய பள்ளிக்கு, நம்முடைய நிறுவனத்திற்கு நாம் செல்கின்ற போது வீட்டிலே, பள்ளியிலே, நிறுவனத்திலே விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய செய்தி இது. எனவே அப்படி விவாதத்திற்கு உட்படுத்துவதற்கு யார் யாரெல்லாம் வந்து கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர்களோ அந்த ஆற்றல் மிகுந்தவர்களை இங்கே கருத்தரங்கத்தை அமர்ந்து கேட்பதற்குரிய வாய்ப்பை உருவாக்குங்கள் என்பதுதான் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கருத்தரங்கத்தை ஒருங்கிணைத்த அமைப்பாளர்கள் முடிவு செய்தது. எனவே தயவு கூர்ந்து இங்கே அமர்ந்திருப்பவர்களை நீங்கள் உங்களை மாணவர்களாகவும் பெற்றோர்களாகவும் ஆசிரியர்களாகவும் கருதி கொள்ளாமல் இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அத்துணை பேருமே தென்காசி மாவட்டத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் இந்த கருத்துக்களை உள்வாங்க நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கருத்தரங்கத்துடைய முதல் அமர்வு கப்பலோட்டிய தமிழர் அமர்வு, சமத்துவ சமூகம் படைத்திட வாரீர் என்று அழைப்பதற்காக பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையினுடைய தலைவர் பேராசிரியர் முனைவர் பி ரத்னசபாபதி ஐயா அவர்களை அழைக்கின்றேன்.